ஜெர்மனியில் மிகவும் வெப்பமான நாட்களில் குளிர்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பது முக்கியம் என சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். முதலில் வானிலை சேவை அல்லது NINA செயலியின் அதிகாரப்பூர்வ வெப்ப எச்சரிக்கைகளை பின்பற்றுமாறு மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். அத்துடன் வெப்பமான நேரத்தில் காலை 11 முதல் மாலை 5 மணி வரை வீட்டிற்குள் இருக்குமாறும், வெளியில் செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டால் லேசான தளர்வான ஆடைகளை அணியுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாகம் எடுக்கும் வரை காத்திருக்காமல் ஒரு நாளைக்கு 2 முதல் 3 லிட்டர் தண்ணீரை பருகுவது நல்லது. தேநீர், கோப்பி மற்றும் மதுபானம் போன்ற பானங்கள் உங்களை மேலும் நீரிழப்புக்குள்ளாக்கும் என்பதால் அவற்றை தவிர்ப்பது சிறந்தது. பகலில் ஜன்னல்கள் மற்றும் திரைச்சீலைகளை மூடி அதிகாலையில் அல்லது இரவில் தாமதமாக புதிய காற்றை உள்ளே அனுமதிப்பதன் மூலம் உங்கள் வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். இதேவேளை நூலகங்கள் அல்லது ஷாப்பிங் மால்கள் போன்ற குளிர்ச்சியான பொது இடங்களுக்கும் நீங்கள் செல்லலாம். அத்துடன் வயதானவர்கள், குழந்தைகள் மற்றும் உதவி தேவைப்படக்கூடியவர்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள். யாருக்காவது தலைச்சுற்றல், பலவீனம் அல்லது காய்ச்சல் இருந்தால் அவர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படலாம். மேலும் உங்கள் செல்ல பிராணிகளுக்கு போதுமான தண்ணீர் மற்றும் நிழல் கிடைப்பதை உறுதி செய்யுங்கள். பழங்கள் அல்லது சாலட்கள் போன்ற லேசான உணவுகளை உண்ணுங்கள். மேலும் உங்கள் வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருக்க அடுப்பை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.